வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய Thiruppavai பனிரெண்டாம் நாள் பாசுரம். ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில் எழுப்புவதற்காக வந்திருக்கும் தோழி மிகுந்த செல்வத்தை பெற்றிருக்கும் ஒருவனின் தங்கையாவாள். செல்வ சுகத்தில் திளைத்திருக்கும் பெண் என்பதால் அவளை எழுப்புவதற்கு ஆண்டாளுக்கு கொஞ்சம் சிரமமாகத்தான் இருந்தது. அந்த தோழி தன் அண்ணனிடம் மிகுந்த அன்பு கொண்டவள் என்பதால் அவளுடைய அண்ணனை புகழ்ந்து அதன் மூலம் அவளை தூக்கத்திலிருந்து எழுப்பிவிடலாம் என்று நினைக்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். சென்ற பாசுரத்தில் தந்தையினுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி ஒரு தோழியை எழுப்பினால், இந்த பாசுரத்தில் அண்ணனுடைய பெருமைகளை சொல்லி உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழியை எழுப்புவதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. முதலில் பாசுரம் என்ன என்பதை பார்த்துவிட்டு வரலாம். கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனைத்திலை வீழனின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லாதாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் நமக்கெல்லாம் அருளி செய்திருக்கக்கூடிய பன்னிரெண்டாம் நாள் Thiruppavai பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் ராமபிரானுடைய பெருமைகளை சொல்லி இந்த தோழியை எழுப்புகின்றாள். முதலில் வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் அந்த தோழியினுடைய அண்ணன் வைத்திருக்கக்கூடிய வளமையை பற்றி சொல்லுகின்றார். சின்னஞ்சிறிய கன்றுகளை உடைய எருமைகள் தன் மடிப்பிடித்து பால் கறக்க யாரும் இல்லாததால் கன்றுகளுக்கு ஊட்டுவதாக நினைத்து பாலை பொழிகிறதாம். அப்படி பெருகும் அந்த பால் வீடு முழுக்க பரவி பசும் சாணத்தால் மெழுகப்பட்டிருக்கக்கூடிய அந்த இல்லத்தை நனைத்து சேராக்கி விடுகிறதாம். அது போன்ற அளவுக்கு அளவற்ற கறவை செல்வங்களை பெற்றிருக்கும் கோபாலனின் சகோதரியே என்று சொல்லி அந்த தோழியை எழுப்புகின்றாள். அப்படி அண்ணனுடைய செல்வ செழுமையை பாடியும் அந்த தோழி எழுந்திருக்கவில்லை. அது மட்டுமல்லாது அவளுடைய அண்ணனுக்கு அளவுக்கற்ற கறவை செல்வம் எப்படி ஏற்பட்டது என்பதையும் ஆண்டாள் விளக்கப்படுத்துகிறாள். தோழியின் அண்ணன் நற்செல்வன் என்கிறாள். நற்செல்வன் என்றால் ஆண்டாளை பொறுத்தவரை யாருக்கெல்லாம் கிருஷ்ணரின் சம்பந்தம் இருக்கிறதோ அவர்கள் எல்லோரும் நற்செல்வர்கள்தான். அந்த வகையில் தன்னுடைய தோழியின் அண்ணன் கிருஷ்ணருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற நற்செல்வன் என்பதால் அவனுக்கு அத்தனை செல்வம் கிடைத்திருக்கிறது என்பதை இங்கே சூசகமாக நமக்கு சொல்லுகின்றார்.
அண்ணனின் செல்வச் செழுமையை புகழ்ந்து பாடி கூட அவள் எழுந்திருக்கவில்லை. உடனே ஆண்டாள் தங்களுடைய நிலையை விவரிக்கின்றாள். அடுத்த வரிகளில் பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி என்று சொல்லுகிறார். என்னுடைய அன்பு தோழியே, எங்களுடைய தலையில் பனி பெய்து கொண்டிருக்கிறது. Margazhi மாதம் ஆகிவிட்டது, தலையிலே பனி பெய்து கொண்டிருக்கிறது. அதனால் உடல் நடுங்கியபடி உன்னுடைய வாசல் தூண்களை பற்றி கொண்டு நிற்கிறோமே, எங்கள் மீது பரிதாபம் ஏற்படவில்லையா, இன்னும் இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று கேட்கின்றார். அப்படியும் அந்த தோழி எழுந்திருக்கவில்லை. பின்னர் ஆண்டாள் ஒரு உபாயத்தை கையாள்கிறாள். பகவான் கிருஷ்ணரின் முந்தைய அவதாரமாகிய ராமபிரானின் புகழை பாடுகிறாள் ஆண்டாள். அடுத்த வரிகளில் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் என்று சொல்லுகிறாள். தோழி, நீ ராமகாதை கேட்டிருக்கிறாய் தானே? தசரத குமாரனாக அவதரித்த ராமபிரான் தென்னிலங்கை பகுதியை ஆண்டு வந்த அரக்கனான ராவணனையும் அவனுடைய படைகளையும் அழித்தது உனக்கு தெரியும் தானே? அப்படிப்பட்ட ராமனின் புகழை பாடிக்கொண்டுதான் நாங்கள் உன் வீட்டு வாசல் முன்பாக நின்று கொண்டிருக்கிறோம். சக்கரவர்த்தி குமாரனாம் ராமபிரானின் புகழை நாங்கள் பாடுவதை கேட்டும் நீ தூங்கிக் கொண்டு இருப்பதுடன் வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசாமலும் இருக்கிறாயே. நீ இப்படி இருந்தால் இந்த ஊரும் உலகமும் உன்னை என்ன சொல்லி தூற்றும் தெரியுமா என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். அப்படியும் அந்த பெண் எழுந்திருக்கவில்லை. இறுதி வரியாக சொல்லுகின்றாள், இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இவ்வளவும் சொல்லிட்டேன், இனியாவது எழுந்து வா. இது என்ன இப்படி ஒரு ஆழ்ந்த உறக்கத்திலே ஆழ்ந்திருக்கிறாயே, அந்த மாய உறக்கத்தை விட்டு எழுந்து வா. நம்மை சுற்றி உள்ள அனைத்து வீடுகளில் இருப்பவர்களும் அறியும் வகையில் நீ எழுந்து வந்து எங்களுடன் Margazhi நீராடவா, நாம் Kannan ஐயும் ராமபிரானையும் பணிந்து வணங்குவோம் என்று ஆண்டாள் நாச்சியார் தோழியரை எழுப்புவதாக நம்மை எல்லோரையும் இறைவன் திருப்பாதங்களை சரணடைவதற்கு எழுப்புகின்றாள். இயற்கையின் வர்ணனையோடு இந்த பாடலை துவங்கி ராமகாவியத்தின் பெருமையை சொல்லி தோழியை எழுப்புவது போல் பாடலை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு கொடுத்திருக்கிறார். மாடுகளிலே மந்தமான தன்மை கொண்டது எருமை மாடு. அந்த மாட்டிற்கு ஏற்படும் தாய்மை உணர்வையும் தாய்ப்பாலின் பெருமையையும் சொல்லி துவக்குகிறார். அதோடு பனித்தலை மீது கொட்டுகிறது என்பதை சொல்லி எத்தனை துன்பங்கள் தடைகள் வந்தாலும் இறைவன் மீது கொண்ட பக்தி அவனை வணங்க வேண்டும் என்ற மன உறுதியில் இருந்து பின்வாங்கக்கூடாது என்பதையும் ஆண்டாள் இங்கு உணர்த்தி உள்ளார். அதோடு மிகப்பெரிய சிவபக்தனான ராவணன் சிவனை மட்டும் நினைத்திருந்தால் அவனது புகழை உலகமே கொண்டாடியிருக்கும். ஆனால் பிறரின் மனைவியான சீதையை நினைத்ததால் அவன் அழிந்து போனான். அதனால் தெய்வ சிந்தனை மட்டும் மனதில் இருக்க வேண்டும், தீய எண்ணங்களுக்கு இடமளிக்க கூடாது என்பதை
இந்த பாடலின் உட்கருத்தாக ஆண்டாள் நாச்சியார் சொல்ல வருகின்றார். மீண்டும் அடுத்த பாவை பாசுரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.